பார்க்குறவங்க வர்றவங்க எல்லாம் தீமையா செய்யறாங்க, எங்களுக்கு நெகட்டிவாவே எல்லாம் பேசுறாங்க, ஏன் எங்களுக்கு இப்ப நடக்கும்னு சொல்லி முந்தி கேட்டு இந்த கேள்வி.
நிம்மதியான யாரு? அத்தனையும் திறந்த ஞானி, அத்தனை இழந்து கிரிக்கேன். மக்களுக்கு சொல்ல வேண்டிய முக்கியமா இருக்கு, சந்தோஷமா இருங்க, உண்மையா இருங்க. உங்களுக்கு வரபடி யாரும் தடுக்க முடியாது, வராது யாரும் கொடுக்க முடியாது.
வாழ்க்கையில கஷ்டப்படலாம், அதுக்காண்டி எவ்வளவு கஷ்டத்தை தாங்கிக்கிறது
இந்த கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு ஒரே வழி
சொல்லுங்க.
கரூர் நடந்த சத்தமே செத்த காரணம் என்ன? பொறுமையின்மை. இப்படிதான் போகணும்.
ம்
விதி காரணமா யாரும் மாற்ற முடியும்?
இந்த செவ்வாய் ராகு ஒரு பெண்ணுக்கு இருந்த ஜாதகத்துல அவங்க குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்காது அப்படின்றாங்களே, அது உண்மையா?
அப்புறமான பொய்யே சந்திரன் கேது தரக்கூடாது.
சேரக்கூடாதா? கேஸ் என்ன ஆகும் சந்திரன் கேஸ் சேர்ந்தா? ஒரு ஜாதகத்துல ஜீனியஸ் அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள் என்ன தெரியும்?
புத்திசாலா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். ரெண்டு கூட கேந்திர மாதிரி இருக்கணும். சந்திரனுக்கு ஏழு
ஒரு சில ஜாதகத்துல பார்த்தேன் சாமி, நானே அசந்துட்டேன். பன்னெண்டு கிரகம் மறைஞ்சிருக்கு.
அவன் திரு
இந்த அஞ்சு கிரகம் ஆறு கிரகம் ஒன்னா சேர்ந்தா பலன் சொல்றது கடினம்ன்றாங்க, அது உண்மையா?
அதான் பொய். லூசே தலையை தள்ளு, பைத்தியக்காரா, அறிவு இருக்கா, மண்டையக்காரா.
ம்
கன்னிக்கு பணம் வரவு செல்வாக்கு, துலாத்துக்கு பதவி உயர்வு இம்ப்ரூவ்மெண்ட்டு, மீனத்துக்கு
ம் ம் சுகமே சொல்லு சாமி.
சுகமே சொல்லுங்க, வாழ்க செந்தில். சொல்லுங்க,
நம்ம உறவுகளுக்கு எப்பயுமே உங்கள்கிட்ட கேட்கிற கேள்வி, இப்ப கூட ஒரு அம்மா சொன்னாங்க, ஐயா நாங்கெல்லாம் நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஆனா எங்களுக்கு மட்டும் பாக்குறவங்க வர்றவங்க எல்லாம் தீமையா செய்யறாங்க, எங்களுக்கு நெகட்டிவாவே எல்லாம் பேசுறாங்க, ஏன் எங்களுக்கு இப்ப நடக்கும்னு சொல்லி முந்தி கேட்டு இந்த கேள்வி.
கேள்வி கேளுங்க. இப்ப கேட்கிறாங்க
ஆமா, மார்ச்சுக்கு அப்புறம் கேட்க பிளான் பண்ணி வச்சிருந்தோம், கேட்க முடியல, இப்ப கேட்டுறேன்.
என்ன
நாங்க செய்யறதெல்லாம் நல்லதுதான் செய்யறோம், பட் எங்களுக்கு பண்றவங்க எல்லாமே துரோகமும் அநியாயம் பண்றாங்க, எதுக்குங்க ஏன்னு கேட்கறாங்க.
ஒன்று சொல்லி கேளுங்க. சாமி கும்பிட்றவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, சாமி கும்பிட்டவங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க, நல்லது செய்கிறவங்களாமே கஷ்டப்படுறாங்க, கெட்டது செய்கிறவங்களாமே நல்லா இருக்காங்கன்னு சொல்றது மக்களுடைய கருத்துக்களுக்கு அது நீங்கள் முட்டுப்புள்ளி சொல்லுங்க.
ம் ஆமா. ம்
நல்லவங்க யாருமே கெட்டு போக மாட்டோம்,
ம்
கெட்டவங்க நல்லா இருக்கவே மாட்டாங்க. ஒரு பணம் இருக்கிற ஒரு பொருள் வாங்க முடியும், பணம் என்ன பொருள் வாங்க முடியுமா?
ம் ஒண்ணு இழந்தா தானே ஒண்ணு கிடைக்கும்.
அது இருக்கிற வரைக்கும் செலவழிக்க வேண்டியதான். அந்த புண்ணியம் இருக்கிற வரைக்கும் அது சரியாக போகும். புண்ணியம் முடிஞ்சால் மொத்தம் ஆப்பிச்சு விட்டுரும்.
ம்
அது யாருக்குமே தெரிய மாட்டேது. நல்லார் எவரும் நல்லூர் இல்லை, நல்லவங்க யாருமே கெட்டு போனது உலக சாத்தியத்திலே கிடையாது.
ம் ம் ம்
அதிகமாக கோயில் பற்றி போ போய் போகக்கூடாது. அதிகமாக பக்தி பண்ணாங்கல்ல, போய் பார்த்தா போய் பார்த்தக்கூடாது.
அதிகமா சாமி சாமி போறோம் பொய் பேசக்கூடாது.
அதிகமான பக்தியாக தப்பு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அதிகமான கோயில் பக்தி போகிறவங்களாம் தப்பு பண்ண செய்ய ஆரம்பிக்கிறாங்க.
அப்படியா? ம் ம்
போய் இப்போ கோயிலுக்கு போகிறோம், உள்ளன்னு கூட வேண்டிக்கிறோம், எல்லூசே தலையை தள்ளு, சொல்லுவோம்.
ம் ம் ம்
பைத்தியக்காரா, அறிவு இருக்கா, மண்டையக்காரா, அப்ப என்ன அந்த பக்தி விளையாடுது?
ம்
எல்லாம் சாமி கும்பிடுறோம், சரி பாட்டு போடுறோம், சாமி எங்கே போகுது? அந்த அன்பு உள்ளங்கள் மக்களுக்கு வர மாட்டேங்குது.
ம் ம் அன்பு ஒன்றே பிரதானம்ன்றீங்களா?
கோயிலுக்கு போனா ஒன்றும் செய்வனா, அன்பா இருங்க. அன்புக்கு மிச்சம் என்ன இருக்கு உலகத்துல?
ஸ்ரீலா ஸ்ரீ பன்றிமலை சுவாமி சொல்றீங்க, அன்பே சிவம், அன்பே சிவம் அதுவே நிஜம்ன்ற மாதிரி.
அதான் அன்பே ஜெபம், அன்பே அனைத்தும், அன்பே நிஜம்.
ம்
அதான் முக்கியமான பாயிண்ட்.
ம் ம்
அந்த அன்பு விட்டு எதுக்கு மக்கள் கதறாங்க?
ம்
நான் ஒன்று சொல்ல வரேன், மனுஷனா பிறந்த தொண்ணூத்தி ஒன்பது முக்கியமான கஷ்டம்,
தொண்ணூத்தொம்பது பெர்சன்டேஜ் கஷ்டம்தான்.
மாகாணி இன்பம்,
என்ன சாமி?
மாகாணி இன்பம், முக்கலை பாவம் தான்.
ஆ, ஒரு பர்சன்டேஜ் தானே. ஆ
அதாவது ஒருத்தன் சிங்கத்தை போய் ஓடுறான், ஓடி கிணத்துல விழுந்துறான்.
ம் ம்
கிணத்துல விழுந்த உடனே டக்குன்னு விழுந்தவன் அந்த கொடியை பிடிச்சிட்டான்.
ம்
கொடியை பிடிச்சா கீழே பாம்பு ஊறுது, மேலே சிங்கம் நிற்கிது.
ம்
கொடியை பிடிச்ச இடத்துல தேனி பிடிச்சிருக்க, தேனி கூடுது, கட்டிருக்கு, கலைஞ்சிருச்சு, கொட்டுது, தேனி கொட்டுது.
ம் ஆ ம்
இறங்கினா பாம்பு, மேலே போனா சிங்கம்.
ம் ம்
இந்த என்ன நினைக்கிறது? ஆண்டு நினைக்காம அந்த பிடிச்ச அழுத்தினா பார்த்தீங்களா, அது அப்படியே வளைஞ்சு தேனி வளைஞ்சு நாக்கில் வந்துச்சு.
ம்
அப்பா இன்னும் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அந்த ஒரு சொட்டு தேனில் அந்த சுவையில கீழே இருக்கிற பாம்பையும் மறந்துட்டான், மேலே சிங்கத்தையும் மறந்துட்டான்.
ஆ கொற்ற தேனியும் மறந்துட்டேன். ம் ம்
அதான் வாழ்க்கை. இப்படி கிணத்துக்குள்ள விழுந்தான், உலகத்துல கிணறு விழுந்தான், மேலே காலன், கொடி ஆயில் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு போகுது, கீழே விஷப்பாம்பு இருக்கு, தேனி இங்கே சுற்றத்தார் கொட்டிக்கிட்டு இருக்கு.
ம் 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 அடே அப்பா.
இவ்வளவு ஆபத்துலையும் அந்த தேனால் அத்தனையும் மறந்துடுறேன்.
ஆ ம் ம்
அதான் வாழ்க்கை. மனிதனுக்கு வந்து எதுக்குமே யாருமே சுகம் சொல்லாத சொல்ல சொல்லுங்க, மோல்கள் நிம்மதி கிடையாது.
ம் நானும் எப்பயுமே சொல்லுவேன் சாமி, அம்பானி அவ்வளவு சொத்துக்காரம்பாங்க, அவருக்கே சோகம் இருக்கும்.
நிம்மதி இல்லை. நிம்மதியான யாரு? அத்தனையும் திறந்த ஞானி, அத்தனை இழந்து கிரிக்கேன், அவன் அன்பா இருக்காங்க.
ம் இன்னொன்று பச்சை குழந்தை, எதுவும் தெரியாத பச்சை குழந்தை.
பச்சை குழந்தை, அதான் தெய்வம்.
ம்
ஏன் கோபம் பண்ண, என்ன செய்ய போற? கோபம் என்ன செய்ய போற?
ம்
உனக்கு வராது வராமல் இருக்க போதா? வரது வரதான் செய்யும். நம்பிக்கை இருக்க அப்படின்னு ஏன் போட்டு பால்ட்டணும்?
ம் ம் ம்
இன்னும் சொல்ல வரேன், மக்களுக்கு சொல்ல வேண்டிய முக்கியமான அட்வைஸ், சந்தோஷமா இருங்க, கடமை செய்யுங்க, உண்மையா இருங்க.
ம்
உங்களுக்கு வரபடி யாரும் தடுக்க முடியாது, வராது யாரும் கொடுக்க முடியாது. அந்த பாட்ஷா படம் மாதிரி தான் நிச்சயம் கிடைக்கும்.
ம் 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 ம்
அவன் அப்படி இருக்கானே, இவன் இப்படி இருக்கானே, அவன் நாங்களும் மோடி ஆசைப்பட முடியுமா?
முடியாதுல்ல. நம்ம தலையில என்ன எழுதியிருக்காதான்?
அதான் நான் இருக்கேன்.
ஆ, அம்மா வாங்கிட்டு வந்து வர என்னமோ.
இட்டவுடன் என் தலையில் என்னபடி என்று எழுதி விட்டு சேர்த்து விட்டான்னு. நம்ம என்ன நடக்குது அதான் நடக்கும்.
ம்
நம்ம எப்படி நடக்க போகுது? நீங்க சொன்னீங்க, கடவுள் கேமரா கொடுத்து பார்த்துக்காரு எல்லாமே.
ம்
நம்ம சரி அத்தனை புண்ணியத்தையும் நல்லவர்களை பார்த்து டாக் பண்ணிக்கிறாரு.
நம்ம நம்ம தெரிஞ்சு நினைச்சுக்கிட்டு இருக்கோம், யாரும் பார்க்கலன்னு.
ஐயோ
மேல இருந்து கேமரா வச்சு பார்த்துக்கிட்டே இருக்காரு.
சத்தியம்.
ம்
என்ன சொல்றேன் சரி நம்புங்க.
ம்.
இந்த உலகத்தை அடிச்சு நான் சொல்றேன், நல்லவங்க கெட்டு போகவே மாட்டாங்க.
ம்.
உண்மையான பக்தி என்னைக்கு வீண் போகவே போகாது.
ம்.
கேட்க வரணும் சார். காரைக்கிழமை பையா, ரமண மகரிஷி பையா, விவேகானந்தர் பையா, நபிகள் நாயகம் பையா, கர்த்தர் பையா, வேலை பையா, அவங்கெல்லாம்
ம். ம். தலைகீழ நடந்து போய் பேயா மாத்துன்னு யாரு கேப்பா?
ஆ
எல்லாரும் என்ன அழகியா மாத்துன்னு கேட்பாங்க. காரைக்காலம்மாள் தலைகீழ நடந்து போய் பேயா மாத்துன்னு கேட்டுச்சு.
உண்மை இல்லையா?
உண்மைதான், உண்மைதான், உண்மைதான்.
அவர் பொய்யாதே.
இப்ப இந்த காலத்துல சாமி, அதாவது கலியுகத்துல நம்ம கேட்காத விஷயமெல்லாம் நடக்குது ஏன்?
இதுதான் கலியுகம். அந்த காலத்து வேற. எது கேட்காத விஷயம்? சாமி கேட்கறத பார்க்காத விஷயமா?
காது கொடுத்தே கேட்க முடியாத விஷயம். பச்சை குழந்தைய போய் இது பண்றது.
இயற்கை தானே அந்த காலத்துல இல்லையா? அந்த காலத்துல இருக்கிற யுகம் யுகமா இருக்குல்ல.
ம்.
பக்தியில பிள்ளைய வச்சு சேத்தோரம் வச்சு போனோம் சுத்தம் இல்லையா?
ம்.
வேற குழந்தைய ஆடிக்கிட்டே சிவன் ஆடிக்கிட்டே குழந்தைய கொண்டு விட்டாரு இல்லையா? பகவானுக்கு கறி கொடுக்கலையா?
ம்.
பிள்ளைய சமைச்சு கொடுக்கலையா?
ம்.
எல்லாம் காலங்காலமா பாவங்கள் இருக்கு.
ம்.
அந்த காலத்தையே ராணுவ போர், அப்ப ராவண படை, இப்போ ரவுடி படை, துப்பாக்கி பார்ட்டிசன் இப்ப.
ம். ம். ம்.
அப்ப அது வேற கத்தி ஈட்டி அம்பு, இப்ப பிளேட்டு, அப்ப தேரு.
ம். ம். ம்.
அப்பயும் சக்தியும் ஜெயிச்சு இப்பயும் பக்தியும் ஜெயிக்குது.
ம்.
எதுவும் வீண் போகாது.
ம்.
காலம் மாறினாலும் இயற்கை மாறினாலும் சத்தியம் ஒண்ணுதான்.
ம். ம். ம்.
அப்பயும் அதே ஆண்டவன் தான்.
ம்.
யுக யுகமா இறைவன் நடக்கிற எத்தனை யுகம் போயிருக்கு.
ம். நிறைய பேர் ஒரு பொதுவான விஷயம் சொல்றாங்க சாமி, வாழ்க்கையில கஷ்டப்படலாம், அதுக்காண்டி எவ்வளவு கஷ்டத்தை தாங்கிக்கிறது, இவ்வளவும் கஷ்டத்தை தாங்கணும்னு எதுக்கு என்னை படைச்ச, படைக்காம இருந்திருக்கலாமே.
ஒரு ஜாதகம் பார்த்தேன், நல்லா கேட்டு ஒரு ஜாதகம் பார்க்குறேன்.
ம்.
பூரிய புண்ணியம் கெட்டு போகுது.
அஞ்சாம் இடம்.
அஞ்சாம் இடம் பாவத்துல வந்து அதுவும் கெட்டு போகுது.
ஆ. ம்.
நல்லா இருக்காரு, பிறந்திருக்காரு கொஞ்சம். இன்னைக்கு ஐம்பத்தி ஒன்பது வயசாச்சு, இன்னும் பிச்சை எடுத்திருக்காரு இருந்தாரு.
ம். முதல்ல நல்லா இருந்தாரா?
பிறந்தவன் நல்லா இருந்தாரு, நல்லபடி.
ஆ.
ஏழு வயசுல கத்த ஆரம்பிச்சது, இன்னும் கஷ்டம் தெரியல, இன்னும் சோத்து வழி இல்லை.
ம். ம்.
கல்யாணம் ரெண்டு பிள்ளையும் பார்த்துருக்காரு, இன்னும் கஞ்சி, இன்னும் நாலாவது வாழ்ந்தார்.
ம்.
கல் உடைக்க விறகு வெட்ட.
இங்க சென்னையில தான் இருக்காரா? ம்.
கர்மா என்ன செய்வீங்க?
ஒன்றும் செய்ய முடியாதுல்ல.
அவங்க அனைவரும் நல்லா இருக்காங்க, மூணு நல்லா இருக்காங்க.
ஒருத்தரோட ஹெல்ப் பண்ணல,
யாரு ஹெல்ப் பண்ண இந்த காலத்துல?
ஆ.
இன்னும் பாவம் கிறுக்கனா இருக்காரு.
ம்.
அந்த ஒத்த பிள்ளைக்கு லவ் மேரேஜ் பண்ணிக்கிறது, ஒரு பிள்ளை கல்யாணம் இருக்காம இருக்கு.
ஒரு பிள்ளை லவ் மேரேஜ் முடிச்சிருச்சு. ம்.
என்ன கர்மம்? உண்மையான மனிதன் எந்த கெட்ட உலகம் இல்லை.
ம்.
ரெண்டு கடை வர உடைக்கிறான், அதை வர துருக்கிறது கூட பொண்டாட்டி வீட்டு வேலை செய்யுது. ஏன் இந்த கர்மம்? இது மாதிரி நிறைய இருக்கு.
ம். அது ஏன்ட்டு கேட்கிறேன், போன ஜென்மத்து பண்ணதா?
கர்மா ஐயோ, புரிய புண்ணிய ஜென்ம கர்மா.
அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, போன ஜென்மத்துல நான் என்ன தப்பு செஞ்சாலும் ரைட்டு, அதுக்காண்டி இந்த ஜென்மத்துல என்ன பாடப்படுத்துறீங்க.
ஆமா, இப்ப உங்கள்கிட்ட ஒரு பத்து லட்சம் வாங்கிட்டு நான் போயிடுறேன், முடிஞ்சு போச்சு.
ம். ம். ம்.
உங்க வருத்தம் இருக்கு, அதை இயற்கை போட்டிருக்காதுல.
ம்.
இன்னொரு ஜென்மத்துல அந்த பணத்தை நான் உதவி பண்ற மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டுருமா, திருப்பி கொடுக்க வளம் வந்துருமா.
ம்.
நேச்சர் நடந்ததெல்லாம்.
ஓ, காஸ்மிக் லா.
காஸ்மிக் லா.
ம்.
அதான் சொல்றாரு, எனக்கு கொடுக்கணும் என்னமே உனக்கு வரணும் வரணும் தோணுது, உங்களுக்கு பணம் கொடுக்கணும், உங்களுக்கு உதவி பண்ணுங்க மனசு சொல்லுதுங்கிறார். அந்த கர்மா அந்த வாகன கண்டு இப்போ கொடுக்காரன்னு வச்சுக்க வேண்டியதான்.
ம். ம்.
இது வீண் போகாது.
ம்.
ம். ம்.
எதுவுமே கரெக்டாக இருக்குது இயக்கத்தில். நம்மள ஞான சக்தியாக வச்சுருக்கோம் அறிஞ்சு கண்டுபிடிக்கிறதுக்கு.
ம்.
முன்னாடி என்ன செஞ்சா இப்போ செத்து என்ன செய்யறாங்க தெரியுமா?
ம். தெரியாது,
எப்போ சாப்பிடணும் தெரியுமா?
தெரியாது. அது தெரிஞ்சிருச்சுன்னா தான் நம்ம கடவுள் ஆயிடுவோமே.
ம்
ஜோதிடர்களுக்கே வந்து கருவுல உருவானதுல இருந்து பத்து மாசம் வரைக்கும் என்ன நடக்குதுன்னு ஆண்டவன் ஒரு டிக்ஷனரி வச்சிருக்காருல்ல, ஜாதகம் போட்டிருக்காருல்ல, அந்த ஜாதகம் நம்மளுக்கு தெரியாது இல்ல.
அதான் குழந்தை பிறக்க வரைக்கும் உள்ளே இருக்கிறது ஒட்டாமல் இருக்குமா.
ம்.
அந்த குழந்தை பொறுமையாக தான் அங்கங்கே அங்கே சப்போஸ் கரெக்டாக அதை ஒட்டிக்கிறோமா அப்படின்னு சொல்கிறாங்க சயின்ஸ் படி.
ம். ம்.
அப்போ நமக்கு தெரியாது.
ம்.
இயற்கை எய்தல், இயற்கை என்பது ஒரு பெரிய மகா சக்தி.
ம்.
மக்கள் கஷ்டப்படுறாங்க, ரைட்டு. இந்த கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு ஒரே வழி பொறுமை, அன்பு.
சொல்லுங்க.
உங்களை நம்புங்க, அதில் கெட்ட செய்ய வேணாம், பலன் எதிர்பார்க்காதீங்க, கரெக்டாக இருக்கேன்.
ம்.
அந்த காலத்தை கேட்க மாட்டாங்க, கழிவு நடக்காது.
ம். ம்.
இந்த கருவில் நடந்துச்சு அத்தனை பேர் செத்தது காரணம் என்ன? பொறுமையின்மை.
ம்.
பொறுமை இல்லாத காரணமே ஆதங்கம், அவசரம். ஏன் அதே கண்டால் இருக்கக்கூடாதா?
ம்.
இன்னாருக்கு இன்னார் என்று இழிவு தன் தேவன் என்று இப்படிதான் போகணும்.
ம். ம்.
இப்படிதான் விதி கர்மம் யாரும் மாற்ற முடியும்?
ம்.
அல்ல கொடுமையான மரணம் இல்லை, யாரையும் குறைச்ச குத்தம் இல்லை, விதி போய் நடக்கணும் விட்டுற வேண்டியது.
ம். அதான் அன்பே எல்லாம்ட்டீங்களே நீங்க தான். அன்பா இருந்துக்கோங்க, பொறுமையா இருந்துக்கங்க, கோவப்படாதீங்க.
அது வரவே வராது. பொறுமை கோபம் வர்றது ஆங்காரம். நீ ஏன் நாங்கள் கேள்விக்குறி ஈகோ அறியாமை மக்கள் பாவம்.
ம். ம்.
இப்போ ஒரு வண்டி வந்துகிட்டு இருக்கு, ஸ்டாப்பிங் இருக்குது, உள்ளே ஒருத்தன் போகிறேன், நின்று போனா இந்த வண்டி வல்ல வண்டி கெட்டு போகுது, திருப்பி அதால் எங்கேயும் போக முடியாது.
ம். ம். ம்.
எவ்வளோ டிராபிக் ஆயிடுது ஒரு வண்டியால்.
ம்.
நான் வந்து அப்படிதான் ஆச்சு.
ம்.
சிக்னல் போட்டால் ஒரு வண்டி வண்டி போய் கூட ஒன்று போயிட்டேன்.
ம்.
இந்த கல் வண்டி அது வெளியே இருக்க முக்கால் நேரம் ஆச்சு. போலீஸ்க்கு சத்தம் போட்டு டிரைவர் இழுத்து அடிச்சு விட்டாங்க டம்பு டம்புன்னு.
ம். ம்.
ஏன் பொறுமை இல்லாத காரணம்?
ம்.
பொறுமையே பெருமை.
ம். பொறுமையா இருக்கோ பெருமையா இருப்பாங்க.
நிச்சயமா அன்புடையார் எல்லாம் உடையார்.
நிச்சயமா, நிச்சயமா சார். இந்த நிச்சயமா இந்த செவ்வாய் ராகு ஒரு பெண்ணுக்கு இருந்தா ஜாதகத்துல அவங்க குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்காது அப்படின்றாங்களே, அது உண்மையா?
அப்படமான பொய்யே. செவ்வாயாக இருக்க தப்பு இல்லை, ஏழு எட்டுலையா இருக்கலாம்.
ம்.
சாலமான செவ்வாய் தான் பெருமை தான்.
ம்.
செவ்வாய் கொஞ்சம் முன்கோபமா இருப்பாங்க, அவ்வளவுதான்.
ம்.
வாழ்க்கை பங்கம் போற அப்படமான பொய், அதை ஒத்துக்கிற முடியாது.
ம். ம்.
நாளைக்கு தீர்க்கராக ஒன்றும் கெட்டது வராது.
ம்.
இருக்கிறத பொறுத்து இருக்கு. எல்லாத்தையும் மட்டமாக சொல்லக்கூடாது.
ம்.
செவ்வாய் ராகு சேர்ந்த குற்றம், சனி செவ்வாய் சேர்ந்த குற்றம், அப்படி சேர்ந்தாலும் குற்றம் சும்மா வேஸ்ட். அது
ம். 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 செவ்வாய் ராகு சேர்ந்திருக்கும் வாழ்க்கை நல்லாவே இருக்கும்.
சனி செவ்வாய் சேர்ந்தவங்களே மந்திரியா இருக்காங்க.
ம்.
ஆ செவ்வாய் ராகு கெட்டா போயிட்டாங்க, நல்லா தான் இருக்காங்க.
ம். ம்.
இருக்கிறத பொறுத்து இருக்கு.
இல்ல இல்ல பெண்களுக்குன்றதப்போ பர்டிகுலர்.
பெண்கள் தான் சொல்ல வரேன்.
ம். ஆ.
செவ்வாய் ராகு பதிவதியாக இருக்காங்க, செவ்வாய் சுகம் சம்பந்தம் தப்பா இருக்காங்க.
ம். ம்.
அப்போ தோஷம் சொல்லிடுறதா?
ம்.
ஆ
இல்ல அதே தான் சந்திரன் ராகுன்னு சொல்றாங்க. சந்திரன் ராகு இணைவு இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்றாங்க.
சந்திரராக எனக்கு கேட்பு இல்லை. சந்திரன் ராகு தீண்டுற பாம்பும் சந்திரன் சேர்ந்து தீண்டுறது அது தப்பு இல்லை.
ம்.
சந்திரன் கேதும் சேரக்கூடாது.
சேரக்கூடாதா? கே என்ன ஆகும் சந்திரன் கே சேர்ந்தா?
மனச்சஞ்சலம் மன குழப்பத்தை நிம்மதி இல்லாமல் இருக்கும், அவ்வளோதான்.
ஓ ஓ ஓ அந்த ஸ்ட்ரெஸ் இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம், சூரியன் ராகு சேரக்கூடாது,
சூரியன் ராகு சேர்ந்தா?
அது மனச்சஞ்சலம் உண்டாகும்.
ஆ.
நல்லா இருப்பாங்க, மனச்சஞ்சலம் அந்த சேர்றத பார்த்து.
ம்.
கேதோட சந்திரன் சேரலாம்,
ம்.
ஏழுல சுக்கிரன் கூடாதுன்றாங்களே, அது என்ன கணக்கு?
ஏன்
ஏழுல சுக்கிரன் கூடாது, சுக்கிரன் இருந்தா அவங்க இல்வாழ்க்கை இன்பமே இருக்காது அப்படின்றாங்க. ஆனா இருந்தால் வேற பெண்ணை தேடி போவாரு, சுகபோகத்துக்கு ஆளாவான்றாங்க. உண்மையா?
சரி, அது சுக்கம் இல்லாத தப்பு பண்ணுறாங்க. சுக்கம் இல்லாத ஏற்பாடு கேட்டு சுக்கம் மூணு தான் கேட்டுருக்குதுங்க. அதெல்லாம் கிடையாது. ஏழுல சுக்கம் இருக்கிறது இனிதம்.
ம்
இனிதம்னா ரொம்ப அன்பு கட்டுப்பட்டவங்க, ஆஸ்தி கேங்குவாங்க, அவ்வளோதான் தவிர தப்பான நம்ம எப்படி எடுத்துக்கூடாது.
ம்
ஏழுல சுக்கரம் இருந்தால் ஏழு சுக்கரம் இருந்தால் அப்படி ஒன்றும் தப்பு கிடையாது.
ம் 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 ம்
இருக்கிறத பொறுத்து இருக்கு. இப்போ மீனை லக்கணத்து ஏழு சுக்கரம் இருக்குது, நீச்சம் பத்து பேர் இருக்குது, அது கெட்டதா?
ம் நீச்சம் இருக்கு, அது நல்லது தானே? மீனத்துக்கு சுக்கிரன் நீச்சம் போறது நல்லது தானே?
ஆ சரி, மிதுனத்துக்கு ஏழுல சுக்கிரன் இருக்குது, கெட்டதா?
ஆ இல்லை இல்லை. ம் ம்
குரு வீட்டில் இருக்குது. எல்லாத்தையும் கெட்டதில் மாற்றிடக்கூடாது.
ம் ம் ம்
சுக்கிரன் இருக்கலாம், அது அமைப்பை பொறுத்து தான் அப்புறம் டக்கு பலன் சொல்லணும்.
ம் இப்போ இந்த ஏழரை சனி பொதுவாக நம்ம ஆளுங்க பயப்படுறது இந்த ஏழரை சனி காலத்தில். அதுவும் குறிப்பாக இப்போ கும்பம், மீனம், மேஷம் பூரா பயந்து போய் கிடக்குறாங்க. இங்கிட்டு சிம்மம் நமக்கு அசம சனியாக போச்சே என்னன்னு சொல்லிட்டு நம்மளும் வட்ட வட்டம் இந்த ஏழரை சனிக்கு ஒரு விஷயத்த சொல்லுவோம்.
எனக்கு ஏழரை பேசராசி நான் எனக்கு ஏழரை ஆரம்பிச்சிருக்கு.
ம்
செலவு மேலே செலவு, நஷ்டம், ஏழரை ராசி அதுக்கு
நீங்க உங்களே சொல்லிட்டீங்கன்னா முருகேசனியாவேன்றாங்க.
சொல்லுவேன். ஆமாம், ஏழரை ராசியா ஏன் ஒன்றுமே செய்யலையே, வயிற்று வந்து என் உடம்பு நானாக கெடுத்துக்கிட்டேன், அது விதியாக கெடுச்சே.
ம் ம்
ஏழரை எல்லாத்தையும் ஒன்றும் பாதிக்காது.
ம்
கண்டோர் வஞ்சகத்தில் கருதிய மனம் சேர்க்க ஆதரே பாவக்காரர் அரும்பு ஏழரை கெட்டவன் ஏழரை விட்டோம்.
ம் ம்
மனசாப்பிடுறது ஏழரை தானே, பாதகமான ஏழரை வராது.
வராது. ம்
மிதுன லக்கணமாகி மிதுன ராசி ஏழரை பாதிக்கும்.
ம் அதே சனி பயிற்சியில மூணு சொல்றாங்க. ஒண்ணு மங்கு சனி, பொங்கு சனி அப்படின்றாங்களா?
ஆமாம்,
அது என்ன சாமி கணக்கு சனியில? முதல் சுத்து வந்தா மங்கு சனின்றாங்க, அடுத்த சுத்து வந்தா பொங்கு சனின்ற, அதனால மூணாவது சுத்து வந்தா மரண சனிங்கிறாங்க, கண்ட சனி அப்படின்றாங்க.
பொங்கு சனி, மரண சனிம்பாங்க. ஆமாம், கண்ட சனி.
அது என்ன கணக்கு? அது முப்பது வயசு.
ஒரு ச ஒரு சுத்துக்கு முப்பது வயசு நல்லா கேட்டுங்க, முப்பது அறுபது வயசு, அது முடிச்சு அது
ம் சரி சரி, முப்பது வயசு.
முதல் சுத்துக்கு போயிடுச்சு. தாண்டவம், கல்யாணம், ஆணவம் எல்லாம் நிறையா இருக்கும்.
ம்
ரெண்டாவது சுத்து அறுபது, சொத்து சறுக்கு சுகம் மனைவி அதிகத்து உண்டாகும்.
ம்
மூணாவது சுத்து
போ, நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதுதான், பிறந்த வீட்டுக்கு போக வேண்டியதுதான்.
அவ்வளோதான், சுவாதா. அதாவது பொங்கு சனி, பங்கு சனி, பாத சனி.
சரி சரி சரி.
நாலாம் இட சனி வந்து நன்மையான சனி அல்ல, அது பாத சனிம்பாங்க.
ம் நாலாம் இடத்து சனியா?
ஆமாம், லக்கணத்துக்கு நாலில் சனி இருந்தால் பாதச்சனி,
ம் ம்
அட்டம சனி.
சனியோட கேது இருந்துச்சுன்னா, நாலுல சனியோட கேது இருந்துச்சுன்னா
நாலாம் சனி இருந்தால் தீர்க்க யோகம்னு அர்த்தம், நல்லதுன்னு அர்த்தம்.
தீர்க்க யோகமா? ஆ சனியோட பாவியோட பாவி இருக்கலாமா?
நல்லா இருக்கலாம். அவங்க நல்லவங்க, ஞானியானவங்க, பெருமையானவங்க.
ஆ
அவங்கள மனைவி அவனுக்கு அப்பா அம்மா பட்டிக்கிட்டு முட்டிக்கிட்டு இருப்பாங்க.
ம்
கணவன் மனைவி மல்லுக்கிட்டு வரவன் பாதம் வராது, நல்லா இருப்பான்.
ஆ ஆ ஆ நாலில் சனிக்கு இருந்தா
ஆணா சண்டை, இப்போ பெண்ணாக இருந்தால் சண்டை.
Super super. ஒரு ஜாதகத்துல அந்த பையன் ஜீனியஸோ பையனோ பொண்ணோ ஜீனியஸ் அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள் என்ன தெரியும்?
ம் சீரியஸ்னா
ஒரு பிரில்லியண்டா இருக்காரு இந்த பையன், நல்ல புள்ள அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா?
ஆ
அதுக்கு என்னென்ன அறிகுறிகள் இருக்கணும் ஜாதகத்துல?
புத்திசாலம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், பாவ யோகமாக இருக்கணும்.
ம்
ரெண்டு கூட கேந்திர மாதிரி இருக்கணும். சந்தனுக்கு ஏழில் எந்த பாவம் இருக்கக்கூடாது, அஞ்சுலேயும் பாவம் இருக்கக்கூடாது.
ஏழு அஞ்சுல.
ஆமாம், கோணங்கள் நல்லா இருக்கணும், பிரில்லியண்டாக சொல்லப்படலாம்.
ம் ம்
இன்னொன்று சொல்ல வரேன், அஞ்சு கூட வலுவாக இருந்தாலே போதும், ரொம்ப அறிவியல் ஞானி.
ம் ஓ ஆ ம் ம்
அஞ்சு கூட கெட்டவங்க சம்மந்தப்படக்கூடாது, அது அறிவியல் ஞானி. அந்த புத்தியத்தை வச்சு பிரில்லியன்ட் சொல்லி பண்ணலாம்.
ம் ம். ஒரு சில ஜாதகத்துல பார்த்தேன் சாமி, நானே அசந்துட்டேன். பன்னெண்டு கிரகம் மறைஞ்சிருக்கு.
அவன் தீர்க்கதரிசி, அவங்க பேர் மறைஞ்சிருக்க சங்கடப்படுறாங்க.
பன்னெண்டு கிரகம் மறைஞ்சிருக்கு சாமி.
தீர்க்கதரிசி அவங்கெல்லாம் தெய்வ அனுகிரகம் பெற்றவங்க அவங்கெல்லாம்.
ஆ,
மறைவே நிறைய தரும்.
அப்படியா? அதுக்காக பன்னெண்டுமா மறைஞ்சிரும். ராகு மறைஞ்சிருச்சு, கேது மறைஞ்சிருச்சு, சனி மறைஞ்சிருச்சு, சூரியன் சுக்கிரன் எல்லாம் மறைஞ்சிருச்சு.
இருக்கலாமே. என்ன லக்கணம்?
துலா லக்னம்
ஒரே இடத்துல எல்லாம் குமிச்சிருக்கான்.
அங்கங்க பிச்சு பிச்சு மூணுல ஆறு எட்டு பன்னெண்டு இவ்வளவுதான்.
மூணுல மறைஞ்சிருக்கு, ஆறு அது அதை நீச்ச யோகம் மறைவு, அதுக்கு பாதகமான மறைவு இல்லை.
ஆறுல மறைஞ்சிருக்கு, எட்டுல மறைஞ்சிருக்கு, பன்னெண்டுல மறைஞ்சிருக்கு. ம்
மறைவு பன்னெண்டு மொத்தம் கூட்டுக்கிற மறைவு தான் மறைவு, அது மறைவு இல்லை.
ம் ம் ஆ
சாணக்கியமாக இருப்பாங்க, அப்பப்போ அப்பப்போ கட்சி மாறுவாங்க. திறமையான அறிவாளி, அவனை பார்த்து போவாங்க. அறிவு ஜாஸ்தி, ரொம்ப திறமையா.
ஆளுக்கு தகுந்த மாதிரி பிரிச்சுக்கிறாங்களோ?
அவன் எந்த பாதகம் வராது, நல்லவங்க.
ம் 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 ம்.
பெத்தவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க.
அதே மாதிரி சாமி, இந்த அஞ்சு கிரகம் ஆறு கிரகம் ஒன்னா சேர்ந்து பலன் சொல்றது கடினம்ன்றாங்களே, அது உண்மையா?
அதான் பொய். இப்போ ஒரு துலா லக்கணம் நாலில் வந்து நாலு கிரகம் இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம் ம்
சுக்குன் இருக்குது, சனிக்கு நட்பு வீடு, சுகஸ்தான யோகம்.
ம்
அதில் சனி இருக்குது, ஆட்சி வீடு, சுகஸ்தானங்கள் யோகம். அதில் குரு இருக்குது, அம்மாவுக்கு ஹெல்த் பிரச்சனை, யோகாதிபதி. அது சூரியன் இருக்குது, அப்பாவுக்கு பொறுப்பட்டவர். இதுதான் சொல்ல முடியுமே தவிர எல்லாமே வளர்த்தியா கிரகத்தில் எல்லாம் பலன் கிடைக்கும்.
ம் ம்
சேர்க்கையை பொறுத்து அது பலன் சொல்லிக்க வேண்டியதான்.
ம்
அந்த லக்கணத்துக்கு ரெண்டு குணம் யாரு? செவ்வாய். மூணு குணம் யாரு? குரு. நாலு குணம் யாரு? சனி. அஞ்சு குணம் யாரு? சனி, ரோகாதிபதி.
ம் ம் ஆறு குரு.
அப்படி எல்லாம் சேர்த்து உள்ள போய் அது எதற்கு அந்த பலன் சொல்லி முடிச்ச வேண்டியதான்.
ம். இப்போ குரு வேற அதிசார பயிற்சி வந்திருக்காரு இல்லையா?
அது இன்னைக்கு இன்னைக்கு
எழுபத்தி மூணு நாள் இன்னைக்கு அது எப்படி இருக்க போகுது?
அது ரொம்ப தெளிவாக இருக்கும்.
ம்
மிதுனம், கன்னி, துலாம் நல்லா இருக்கும்.
ம் ம் ம்
மேல நல்லா இருக்கும், மேலத்துக்கு நல்லா இருக்கும்.
மூணுத்துக்கு கன்னி
மிதுனம், கன்னி, துலாம், மீனம்.
நாள் நல்லா இருக்குமா? ஓ.
அதுக்கு தான் கலவு.
ம். என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் இந்த நாளுக்கு?
ஆறாம்
என்னென்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும்?
கன்னிக்கு பண வரவு செல்வாக்கு, துலாத்துக்கு பதவி உயர்வு இம்ப்ரூவ்மெண்ட்டு, மீனத்துக்கு சுக வாழ்க்கை சுக யோகம், மிதுனத்துக்கு வந்து வீரிய தைரிய ஸ்தானம்.
ம் ம் ம்
இதெல்லாம் நல்லா மாற்றி கொடுக்கும், கெட்டது கூடாது.
ஒரே வரியில சொல்லி முடிச்சிடுறீங்களே, அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருக்காம ஒரே வரி தான்.
யோகம் தானே அது.
மிச்ச ராசிக்கு மிச்ச ராசிக்கு எப்படி இருக்க போகுதுங்க? மிச்ச ராசிக்கு இப்ப மிதுனம் சொல்லிட்டோம், கன்னி சொல்லிட்டோம், துலாம் சொல்லிட்டோம்.
மிச்சராசி வந்து பொது பலன் தான்.
ம்
அங்கே சொன்னால் ராசிக்கு வந்து பத்தில் போய் குரு வந்திருக்கு, விருச்சிக ராசிக்கு சேமம் தான்.
ம் ம் ம்
தனத்துக்கு வந்து எட்டில் குரு வந்திருக்கு, சஞ்சல் தோசம் கால் வலி கை வலி வரும்.
கைவலி வரும் தனுசுக்கு.
ஆமாம் ஆமாம். மகரத்துக்கு வந்து ஏழில் குரு, சாணக்கியம்மனுக்கு உச்சம் பத்திருக்கு, வைராக்கியம் ஜாஸ்தி.
ம் ம்
கும்பத்துக்கு ஆறில் மறந்துருக்கு, எதிரி குறைவார். இப்படி ஒரு பலன் தான்.
ம் மேஷத்துக்கு? மேஷத்துக்கு
ராஜகம்சம் நாலாம் பாவம் இல்லை, கொஞ்சம் நிம்மதி வரும் உங்களுக்கு.
ஆமா. சரி, ரிஷபத்துக்கு?
மூணுல மறைவு, மூணுல மறைவு, அட்டாவது மூணுல மறைவு பெருமை இல்லையா?
ஆ ஆமா, ரைட்டு ரைட்டு.
நல்லது நல்லது.
சிம்ம, ஆமா சிம்மத்துக்கு.
மிதுனத்துக்கு ரெண்டு நல்லா இருக்கு. சிம்மத்துக்கு லாப யோகம் மறைஞ்சு நிற்கிது.
சரி சரி, இப்போ கடகத்துல வந்திருக்காரு குரு, அவர் கடகத்துக்கு எப்படி இருக்கும்? ஆனா சூப்பரா இருக்கும் நீங்க, சூப்பரா இருக்கும் நீங்க.
கலந்து சொல்கிறேன், ஏன் சொல்ல கலக குருல லக்கணத்துக்கு அஞ்சு எட்டுக்கு மறைவு நல்லது தானே.
ஆ ஆமா ஆமா ஆமா.
ஆகும்போது எல்லா ராசிக்கும் நல்லதுதான்.
ஆ
மக்கள் போய் குழப்பிக்க வேண்டாம், தைரியமாக இருக்க சொல்லுங்க.
ஆ தைரியமாக சொல்லிடுவோம் அவங்கள. புத்தாண்டு வரப்போகுது, புத்தாண்டு எப்படி இருக்கும் நம்ம மக்களுக்கு?
நான் புத்தாண்டு என்ன கணிக்கவே இல்லை, எப்படி யோகத்தை பிறகுன்னு கணிக்கல.
ஆ
புத்தாண்டு ரொம்ப சிறப்பாக அந்த புத்தாண்டு ஆக்சுவலி போயிட்டு தந்துடுறேன்.
ம் புத்தாண்டு
புத்தாண்டுக்கு என்ன தங்குறத ஒவ்வொரு ஆள் வழியாக சொல்லி போகிறேன்.
சரி, ரைட் ரைட் ரைட். அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு முறையும் தானத்தை பற்றி சொல்கிறப்ப சொல்கிறப்பையும் ஒரு அம்மா மட்டும் நம்ம இதில் ரெகுலராக மெசேஜ் பண்ணிட்டே இருப்பாங்க. நானும் தானம் செய்கிறேன், பக்கத்து வீட்டுக்காரங்களும் தானம் செய்கிறாங்க. ஆனால் அவங்க நல்லா இருக்காங்க, நான் தானம் செஞ்சாலும் அப்படியே.
அந்த அம்மா தர்மம் செய்யலை, புண்ணியத்தை பற்றி எதிர்பார்த்து செய்யுது. அவன் நினைக்கவே கூடாது.
ம் ம்
புண்ணியம் எதிர்பார்த்து அவங்க நல்லா இருக்கிறாங்களே அதை நினைக்கவே கூடாது.
ம் ம் இதுக்கு ஒரு கதை வச்சிருப்பீங்களே, ஏதாவது இருக்கா கதை?
கடமை செய்ய சொல்லுங்க. கதை வச்சிருக்கேன், அது
சொல்லுங்க சொல்லுங்க சார், சொல்லுங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு கதை உண்மையோட போற பத்தி மக்கள் ஈஸியா புரிஞ்சுக்குவாங்க.
அது இல்லை ஜி, அப்படி கதைன்னு சொல்லுவல. ஒரு தான தர்மங்கள் வந்து தொண்டு பார்க்க எதிர்பார்க்கறது அது எப்படி? அதாவது ஏதோ ஒரு பழமொழி சொன்ன மாதிரி இந்த எறும்பு கதை மாதிரி ஆச்சு.
ம்
அதனால இதுல படித்தேன், பிள்ளை கொண்டு போய் ஏதோ எறும்புக்கு அது பூர்ண போட சொல்ல அது அது தானே அது அது வாங்கி எட்ட மாட்டேங்குது.
ஓ, அந்த இந்த கதையா, அந்த சாமியாருக்கு புள்ளைய வச்சு அரிசி போட சொல்லுவாங்க.
பிள்ளை சார்ஜ் பிள்ளை சார்ஜ் போடுற போது அது எப்படின்னா கடமைக்காக போடுறது நல்லா இருக்கு, சந்தோஷத்துக்காக போடுறது என்னாச்சு?
ஆ ஆ
போடுற புண்ணியங்கள் இருக்குல்ல, பலன் எதிர்பார்க்காம போடணும்.
ம் பலன் எதிர்பார்க்கக்கூடாது தான தர்மம் பண்றப்ப. நிச்சயமா நிச்சயம்.
நான் இது வரைக்கும் தர்மத்தை போய் சொன்னதே இல்லை உங்கள்கிட்ட, இன்னும் செஞ்சதில்லை.
ம் ம்
என் வீட்டுக்கே நான் செய்கிற தர்மங்கள் தெரியாது, பொய் இல்லை. நான் தர்மம் செய்வேன். இந்த தீபாவளிக்கு என்னால் முடிஞ்ச அளவு ரெண்டு ரூபாயோ மூணு ரூபாயோ கொடுத்து தான் இருக்கேன். இப்போ நேற்று ஒரு ஃபோன் வந்துச்சு, சாமியாக குடும்பமே கன்றாவியாக இருக்கும், ஏதாவது கொடுங்க. சரி பார்ப்போம், நல்லது முடிஞ்ச நல்லது செய்யுமே.
ம் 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 இந்த கலியுகம் கலியுகம் கலியுகம்ன்றீங்க அடிக்கடி. கலியுகத்துல நான் முதல்ல நம்ம பேசும்போது சொன்னேன், எதிர்பாராத அத்தனை சம்பவங்கள் நடக்குது இல்லை. அதை நீங்க ஒரு பாட்டாவே பாடிருக்கீங்க இல்லையா?
ஆமாம்
நீங்க பாடல, யாரோ பாடின பாட்டை நீங்க படிச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமாம்.
அது நான் ஒவ்வொரு வாட்டி வரப்ப இந்த பாட்டை பாடுங்க பாடுங்க. ஏன்னா நம்மளுக்கு இப்போ ஒவ்வொரு ஊரில் புதுசு புதுசாக வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தெரியணுதுக்கான இந்த வார்த்தையை சொல்றேன். அந்த பாட்டை படிச்சு அதுக்கான விளக்கத்தை சொல்லிருங்க.
ம் அண்ணனுக்கு தம்பி துரோகம் செய்யும் காலம், அப்பனை பிள்ளை உதைக்கும் காலம், கொண்ட புருஷனை திட்டும் காலம், இவள் கூலி கொடுத்து போகும் காலம், மங்கைக்கு மஞ்சள் அரைக்கும் காலம், மானமே இல்லாத கலிகாலம், தங்கை அண்ணன் புணரும் காலம், தாயை கண்டாலே போகும் காலம், பெற்ற பெண்ணை தகப்பன் புணரும் காலம், பேயை கண்டால் மயங்கும் காலம், கட்டினமாது அலையும் காலம், இவன் காவி உடுத்தி திரியும் காலம், புட்டி புட்டியாய் குடிக்கும் காலம், மகா புழுகிற கலிகாலம், பொய்யான பத்திரம் எழுதும் காலம், சட்டி பூட்டியை கொட்டி ஜெயிக்கும் காலம்.
ம் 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 என்னது?
பொய்யான பத்திரம் எழுதும் காலம், சாட்சியை தோடிச்சு ஜெயிக்கிற காலம், சாட்சி பூட்டிய கோர்ட்டு ஜெயிக்கும் காலம்.
பத்திரம் எழுதும் காலம், அதுக்கடுத்து ஆ ஆ ஆ ஆ ரைட் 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 ஓகே. ம்
அதான் புட்டி புட்டியே குடிக்கும் காலம், மகா புழுகிறாத கலிகாலம், பொய்யான பத்திரம் எழுதும் காலம், சாட்சி பூட்டியை கோட்டை ஜெயிக்கும் காலம், தெய்வ பொருளை திருடுங்காலம், தீவனை கஞ்சாத கலிகாலம், உண்டைகள் பிள்ளை பெருங்காலம், மோசத்து கஞ்சாத கலிகாலம்.
ம் ம் ம். ம்.
அந்த இவ்வளவுதான் அதுக்கு இருக்குது,
ம். அது அடுத்த நிமிஷம் படிச்சிட்டீங்க, கட கட கடன்னு படிச்சுட்டீங்க.
அவ்வளோதான். இது ஒரு ரெண்டு பேப்பர் தானே, இங்கே பத்து பத்து.
ஆ. ம். அதெல்லாம் இந்த கலியுகத்துல நடக்குதுங்க ஐயா. அப்படியே நீங்க சொல்றது அத்தனையுமே நடக்குது கலியுகத்துல.
கற்றோர் கலியுகத்தில் கருதியே தோஷம் இல்லைங்கிறான்.
ம்.
இந்த கலியுகத்தில் ஆயிரம் வருஷம் தவம் பண்ணுறதுக்கு சரி, இவன் பத்து நிமிஷம் இறைவனை நினைச்சு சரி சரின்ட்டார்.
ம்.
நான் சொல்ல வழங்க சார் உங்களுக்கு.
ம். ம். சாமி, நான் எடுத்த காரியமெல்லாம் ஜெயிக்கணும், நினைச்சதெல்லாம் நல்லபடியா நல்லதை நினைச்சா நல்லதா நடக்கணும். அதுக்கு நான் என்ன செய்யணும்?
முதல்ல உங்களை நம்ப சொல்கிறீங்க, தன்னம்பிக்கை வைங்க, முன்னுக்கு வந்துடுவோம், ஜெயிச்சிருவோம், பெரிய ஆளாயிருவோம்.
ஆமா. ம். ம்.
என்ன என்ற அது சத்தியமாக நடக்கும்.
ம்.
என்றைக்கு உயர்ந்த நினைக்க, கீழே நினைக்காதீங்க, ஜெயிச்சிருவீங்க.
ம். ம்.
ம்.
சரி, pariharam அப்படிங்கிறதுல உங்க பார்வை என்ன?
எனக்கு பரிகாரங்கிறது அவ்வளோ சிறப்பான நம்பிக்கை இல்லை.
ம்.
pariharam செய்யறது தப்புன்னு சொல்ல வரல, மனசாந்தி ஒன்று தான்.
ம். ம். பரிகாரத்தினால மாற்ற முடியுமா விஷயங்களை?
அதுக்கு பகவான் எல்லாம் பெருமை. pariharam கடவுளா அன்பால மாற்றலாம், தொண்டால மாற்றலாம், தர்மத்தால் மாற்றலாம், கருணையால் மாற்றலாம்.
ம். கருணையால மாற்றலாம். ஆ. ம்.
படிக்கிறாம இதுக்கு பெருமாள் பெரிய ஆயிரம் ஆளுக்கு அவசியம் பண்ணி பாவம் செஞ்சு தானே செய்யுது.
ம்.
சாமிக்கு சுற்ற சுற்ற ஏழைகளுக்கு கொடு, உதவி பண்ணு, சப்போர்ட் பண்ணு, தர்மம் செய், நல்லது பண்ணு, அதே சரியா போயிடும்.
ம்.
என்னை பொறுத்த பரிகாரங்கிறது அன்பு தான் pariharam. உண்மை, நல்லது செய்யுங்க, நல்லது நினைங்க, நல்லது பேசுங்க, நல்லதே நடக்கும்.
ம். இவ்வளோன்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க என்ன கேட்பாங்க தெரியுமா? கீழே முருகேசன் அட்ரஸை சொல்லுங்க ஏம்பாங்க. தயவு செஞ்சு நீங்களே சொல்லிடுங்க.
என்னுடைய அட்ரஸ்ஸு நிச்சயமான முறையில் கொடுக்கப்படும்.
ஆ.
நிச்சயமாக பார்ப்பேன்.
ம்.
அதுக்கு டைம் இருக்குது, மக்கள் கொஞ்சம் பொறுத்துக்குங்க.
ம். ம்.
நான் இப்போ ஜோதி ஏழு மாதமாக பார்க்கறது இல்லை, இடம் பொருள் ஏவல் ஒன்று பார்த்துக்கிறேன், செஞ்சிருக்கா நான் பார்க்குறேன்.
ம். ம்.
ஓகே,
நிச்சயமா, நிச்சயமா. ஏன்னா அவங்க கேட்குற ஒவ்வொரு வார்த்தையும் எப்போ பார்ப்பாரு எப்போ பார்ப்பாரு, இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எனக்கு கால் வந்துச்சுல, எப்போ பார்ப்பாரு எப்போ பார்ப்பாருன்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. நீங்க சொல்லிட்டீங்கன்னா அதை அவங்க புரிஞ்சுப்பாங்க.
இதை விட பெரிய பெரிய ஆளாக இருக்காங்க, குட்டி ஜோதி நான்.
நீங்க குட்டி ஜோசியரா? தங்கப்பாண்டி ஒரு இன்டர்வியூ எடுத்திருக்காரு. ரெண்டு பேரும் டிஸ்கஷன் ரொம்ப அருமையா போச்சு. இவ்வளவு நேரம் பொறுமையா உட்காந்து நம்ம உறவுகளுக்கு விளக்கம் கொடுத்தீங்க, எங்களுக்கு உணவு வாங்கி கொடுத்தீங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. சுகமே சொல்லுங்க.
நீங்கள் வந்ததே பெருமை, உங்களை பார்த்ததே பெருமை. செந்தில் மாப்பம் வாழ்த்துக்கள். நான் ஒன்றும் உணவு வாங்கி தரல, உணவு வாங்கி ஆண்டவன் அனுக்கிறது கிடைச்சது எல்லாம். அது இன்றைக்கி தான் சாப்பிடணுங்கிற வீடியோ இருக்குது. அதில் இங்கே வந்து சாப்பிடணும் இருக்குது, இரவுடைய கணக்கில் இருக்குது.
ஆமா. ம்.
நிறைய மக்கள் இப்போ தான் பார்க்குறேன், அந்த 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 புஷ்டி வரமாட்டேங்குது.
ம். வரும்.
இது உட்காந்துருப்பேனே, உட்காந்து குறுக்கு வலிக்குது, அதை திரும்பிக்கிட்டே இருக்கேன்.
ம். ம். ம்.
ஒரு சேலஞ்ச் உட்கார முடியல, இந்த உட்காந்து அப்படியே உட்காந்துருப்பேன், அது முடியல.
ம். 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 இல்லை, வரும் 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 வருங்க. இன்னும் எவ்வளோ நாட்கள் இருக்குல்ல. சீக்கிரத்தில் நீங்கள் ஆஃபீஸ் வைக்கணும், நான் எல்லாரும் கூட ஜாதகம் பார்க்கணுங்க ஐயா. அது ம்.
பார்த்துருவோம். ஆனால் இப்போதைக்கு வீட்டில் வர மாட்டாங்க, நடக்காத காரியம்.
<laughs> நிச்சயமா நம்ம வார வாரம் உறவுகளுக்காக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருங்க.
கொடுத்துறேன், வாரம் கொடுத்துறேன், போதுமா?
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
சூப்பர்.
நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்லுங்க.
மாபெரும் வாழ்த்துக்கள் செஞ்சு வாழ்க்கை வாழ்க்கை வாழ்க்கை.